Hi my dear மக்களே, இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கான வீடியோ எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோல முழுக்க முழுக்க நம்ம மென்ஸை பத்தின ஒரு வீடியோ தான் இருக்க போகுது. லொகேஷன் இது எங்க இருக்கு அப்படிங்கறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேரக்டா உள்ள போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க அப்படியே உள்ள போலாம். அப்படியே நம்ம ஷாப்ல என்ட்ரி ஆயாச்சு. என்ட்ரி ஆனதுமே பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, ஒரு பிரதர் நிக்கிறாரு. அவங்க நேம் சொல்லிடுங்க, அந்த இந்த லொகேஷன் வந்து எங்க இருக்கு அப்படிங்கிறத மக்கள் சொல்லிடுங்க.
என் பேர் பார்த்தீங்கன்னா சிவசங்கர்.
ஓகே
நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், அப்புறம் மதுக்கரை மார்க்கெட்டுங்கிற கடை வீதியில் கடை வீதியில் இருக்குது.
ஓகே, ஆ மதுக்கரை மார்க்கெட்டுக்கு Okay okay, Palathur road, கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா மதுக்கரை மார்க்கெட்லேருந்து அப்படியே உள்ள வந்தீங்கன்னா நடராஜா ஸ்பெல் ஸ்டாப்.
Palathurai road, Nataraj hospital பக்கத்தில்.
ஓகேங்களா, பாலத்தூர் ரோட்ல இந்த ஷாப் இருக்கு. ஷாப் நேம் சொல்லிடுங்க.
புக் மீ அவுட்ஃபிட்ஸ், பீமா அவுட்ஃபிட்ஸ்.
ஓகே, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னா பார்த்துடலாமா?
ஆ பார்த்து நம்மக்கிட்ட இந்த shirt செக்குடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபார்மலு, காலேஜு எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம்.
ஓகே, ஃபார் ஓகே ஓகே,
இந்த shirt பார்த்தீங்கன்னா நாலன்னா தௌசண்ட் தான் வருது நம்மக்கிட்ட.
அப்படிங்களா? ஃபோர் பீஸுங்களா?
ஆமாம், Four piece thousand தான் ப்ரோ.
four piece thousand ருபீஸ் வருது. பரவாயில்லையே. இங்கே பாருங்களேன், செக்குடு shirt, அது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் நல்லாவே இருக்கு. அதாவது மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே குவாலிட்டியாகவும் இருக்கு, நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். நல்லா திக்காக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, நாலு shirt வந்து பார்த்தீங்கன்னா thousand rupees.
குவாலிட்டியெல்லாம் நல்லா இருக்கும் ப்ரோ. நம்ம கம்மியாக கொடுக்குறோம்னு நினச்சிட்டு வந்து குவாலிட்டியெல்லாம் கம்மியாக இருக்கும்னு நினைக்க வேணாம்.
Okay okay okay, price கம்மியாக இருக்குன்ட்டு.
நம்ம ஆஃபரில் ஆ குவாலிட்டியெல்லாம் நல்ல குவாலிட்டி தான் bro.
ஓகே ஓகே, super bro super. பார்த்தாலே தெரியுது. இங்கே பாருங்களேன், கலர்ஸும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இதில் எவ்வளோ இருக்குது? நிறைய இருக்குமா இதில்?
ப்ரோ இதில் பார்த்தீங்கன்னா இதில் மோர் தென் கலர்ஸ் இருக்குது ப்ரோ.
ஓ ஓகே ஓகே, நாலு காட்டிக்கிங்க.
நான் வந்து உங்களுக்கு நாலு தான் காமிச்சிருக்கேன்.
ஓகே, வந்து நம்ம டேட்டா வந்தோம்னா ஓகே, இங்கே பாருங்களேன், கலர்ஸும் சூப்பராக இருக்குது.
இதில் மோர் தென் கலர்ஸ் இருக்குது. டேரெக்டாக வந்தால் பார்த்துக்கலாம், எடுத்துக்கலாம் ப்ரோ.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ கலர் ஆட் ஆன மாதிரி இருக்குது பாருங்க. பிளாக்கும் க்ரீனும் லைட்டாக ஒயிட்டும் அப்படியே ஆட் ஆன மாதிரி இருக்குது. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஃபார்மல்ஸாக ட்ரெஸ் பண்ணுற நபராக இருந்தாலும் சரி, நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஃபோர் பீஸ் அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இது வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பிளாக், குறிப்பாக சொல்ல போனால் பிளாக் pants எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மேட்சிங் ஆகும். அந்த மாதிரி கலர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபேண்ட் இருந்தால் போதுங்க, நாலு சட்டை வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டு போகலாம் ஒவ்வொரு நாளைக்கும், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக ப்ரோ.
ஓகே ப்ரோ, இது என்ன ப்ரோ? இது வந்து பார்த்தீங்கன்னா அதோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ப்ரோ இது பார்த்தீங்கன்னா printed shirt.
Okay okay
இது பார்த்தீங்கன்னா இதுவும் ஆஃபரில் தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் தான் வரும் ப்ரோ.
okay bro okay bro, த்ரீ பீஸுங்களா? ஓகே ப்ரோ. ஏன் இது வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பீஸ் வந்து தௌசண்ட், இது ஏன் த்ரீ பீஸு?
ப்ரோ இது பார்த்தீங்கன்னா பிரிண்டடு, அது செக்கடு ப்ரோ.
எனக்கு பிரிண்டடு செக்குடுவா?
இது கிளாத் வந்து அதை விட கொஞ்சம் பெட்டராக இருக்கும் ப்ரோ.
ஓகே, ஆமாம், அந்த கிளாத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் காட்டன் மாதிரி இருந்தது.
பிரிண்டட் மாறும்போது
இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைனிங்காக இருக்குங்க, பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும். அதாவது எல்லா கிளைமேட்டுக்குமே போட்டுக்கலாம் போல, ஏன்னா கொஞ்சம் ரொம்பவுமே கிளைமேட் சேஞ்ச் ஆகும் போதெல்லாம் போட்டுக்கலாம் போல.
ஆமாம் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ப்ரோ.
ஆமாம், ரொம்பவுமே சாஃப்டாகவும் இருக்குது.
அவ்வளோக்கு ஸ்வெட் ஆகாது, அந்த லெவலுக்கு இருக்கு. ஓகேங்களா? வேர்வையில அவ்வளோக்கு இதாகாது, அந்த லெவலுக்கு இருக்கு. ஓகே ப்ரோ, இது வந்து எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு, எவ்வளோ கலர்ஸ் இருக்கு?
ப்ரோ? இதில் பார்த்தீங்கன்னா மோர் தென் கலர்ஸ் நம்ம எங்கேயும் வச்சிருக்கோம், எல்லாமே இருக்குது ப்ரோ.
ஓகே ஓகே.
இதுலேயும் மோர் தென் கலர்ஸ் இருக்குது
ஓ okay bro, okay bro. அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் அவங்க கொடுத்துருக்காங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இல்லை சைஸ் எல்லாம் என்ன ப்ரோ இருக்கும்? எல்லாமே எல்லா சைஸ்லுமே இருக்குமா?
bro. Size M to X L வரைக்கும் இருக்குது ப்ரோ.
எக்ஸல் இருக்குங்களா? கிட்ஸுக்கு இருக்குங்களா ப்ரோ இங்கே?
கிட்ஸுக்குனா கிட்ஸுக்குனா ரொம்ப கிட்ஸுக்கு இல்லை ப்ரோ.
ஓகே ஓகே ஓகே.
நம்மக்கிட்ட எம் சைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது shirt. டபுள் எக்ஸ்எல் வரைக்கும்
என்ன ஏஜ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலாம் ஷாப் வந்தா?
ஒரு டுவெல்லு தேர்ட்டீன்லேருந்து வந்தால் எடுத்துக்கலாம்.
ஓ டுவெல் தேர்ட்டி தானாங்களா? ஓகே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் டுவெல் ஏஜ் தேர்ட்டி ஏஜ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. டியர் மக்களே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டட் ஷர்ட். ஓகேங்களா? அந்த பிரிண்டட் ஷர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அந்த செக்குடு ஷர்ட்டு தௌசண்ட்க்கு நாலு நாலு பீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட்க்கு த்ரீ பீஸ் அழகாக இருக்கு.
நம்மக்கிட்ட இது பார்த்தீங்கன்னா டூ பீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும்.
ஓகே ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்லீவ் ஃபைவ் ஸ்லீவ் மாடலில் வரும் ப்ரோ.
இது பேர் என்ன? ஃபைவ் ஸ்லீவுங்களா?
இது நீங்கள் பொங்கல் ஃபங்க்ஷனுக்கு, காலேஜ் ஃபங்க்ஷனு, இந்த மாதிரி நீங்கள் எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
வா வா வா.
நம்ம ஏரியாவில் ஒரு கோயில் ஃபங்க்ஷன் சப்போஸ் நடக்குது அது மாதிரினா இல்லை நம்மக்கிட்ட நிறையா கலர்ஸ் இருக்குது.
ம்
நம்ம இந்த மாடல் மாதிரி நிறையா எடுத்து நிறையாவும் பண்ணி தருவோம். இந்த மாதிரி நீங்கள் சிங்கிளில் வந்து நிறையா கேட்டிங்கனாலும் முப்பது பீஸ்னாலும் நாங்கள் பண்ணி தருவோம் ப்ரோ.
ஓகே ஓகே. ம் ஓ ஹோல்சேல் மாதிரி பண்ணுறீங்களா?
ஆமாம் ப்ரோ.
அதாவது இப்போ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி போடுவாங்க, அதுக்காக கூட பண்ணலாமா?
ஆ அந்த மாதிரி இந்த ஷர்ட்டில் பண்ணலாம் ப்ரோ கண்டிப்பாக.
பண்ணலாமா? ஓகே.
நீங்கள் ஃபைவ் ஸ்லீவ் ப்ரோ.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்லீவ், இது பேர் ஃபைவ் ஸ்லீவ் தானே? ஏ ஓகே ப்ரோ, இது வந்து என்ன ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்களேன், five
ப்ரோ இது பார்த்தீங்கன்னா two piece six hundred பண்ணிட்டு இருக்கோம் bro.
two piece.
Six hundred bro.
Okay okay. இந்த ஃபைவ் ஸ்லீவ்ல பார்த்தீங்கன்னா எவ்வளோ கலர் இருக்குங்க?
இதில் எயிட் கலர்ஸ்க்கு மேலே இருக்குது ப்ரோ.
எயிட் கலர் இருக்குங்களா?
அது போக நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ அந்த கலர் நாங்கள் பண்ணி தருவோம்.
இப்போ இந்த கலர்ல நான் சொன்ன மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதே கலர்ல ஒரு பத்து பீஸ் வேணும் அப்படின்னா பண்ணி தந்துருவீங்களா?
கண்டிப்பாக ப்ரோ. உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ நாங்கள் பண்ணி தருவோம் ப்ரோ எல்லாமே.
ஒரே மாதிரியான இதில். வா ஓகே. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரைட்டுங்களா?
ஆமாம் bro.
Okay, five sleeve. இந்த பாப்கார்ன் செட் இருக்கு இல்லையா, இது என்ன ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாம் ப்ரோ. ப்ரோ இது பார்த்தீங்கன்னா five hundred five fifty ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து இருக்குது ப்ரோ.
Five hundred starting five hundred தானா? ஃபோர் ஃபிஃப்டி இருக்குங்களா? ஓகே ப்ரோ. இதில் என்னென்ன சைஸ் ப்ரோ இருக்கு?
ப்ரோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா எம் டூ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது ப்ரோ நம்மக்கிட்ட.
எக்ஸல் வரைக்கும் இருக்குங்களா? வாவ். இது வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் செட். ஓகேங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் செட் அதிகமாகவே எடுப்பாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னா அந்த வந்து ஒரு பிங்க் இருக்குது, சூப்பராகவே இருக்குது.
கண்டிப்பாக ப்ரோ.
கலர்ஸுமே சூப்பராக இருக்குது.
மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே. மெட்டீரியல் தகுந்த ப்ரைஸ் ரைட்டா?
கண்டிப்பாக ப்ரோ.
ஓகே. பாப்கார்ன்லேயே கலர்ஸ் பாருங்க, ரொம்பவுமே அழகாக கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் கவர்ற மாதிரி இருக்குது, யூனிக்காக இருக்குது. இந்த கவர் கலர்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்பவுமே யூனிக்காக இருக்குது. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இது என்ன ப்ரைஸ் ப்ரோ? இது வந்து பிரிண்டடு ஃபோர் ஃபிஃப்டிங்களா?
ப்ரோ இது பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி வரும் ப்ரோ.
இது வந்து ஒரு பீஸுங்களா?
ப்ரோ இது ஒரு பீஸ் four fifty வரும்.
ஒரு piece four ஃபிஃப்டி வருது. Okay bro, okay bro.
லீப்ரான் brand Bro.
இது வந்து பிரிண்டடு பார்க்க ரொம்பவுமே அழகாக இருக்குது ப்ரோ.
ஆமாம் ப்ரோ. அது போக நம்மக்கிட்ட பிரிண்டட் ஃபுல் ஹேண்ட்லேயே இருக்குது ப்ரோ.
ஓகே ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே அந்த இதுலேயே பிரிண்ட் அவுட்லேயே இப்போ இது பிரிண்ட்லேயே ஃபுல் ஹேண்டு.
பிரிண்டர்லேயே ஃபுல் ஹேண்டு ப்ரோ.
நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டரில் ஃபுல் ஹேண்ட் வச்சிருக்காங்க, ஆஃப் ஹேண்ட் வச்சிருக்காங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. கலர்ஸும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலரில் வச்சிருக்காங்க. அதாவது இந்த கலர் எல்லாமே கொஞ்சம் யூனிக்காக இருக்குது, பார்க்கவே அட்ராக்ட் பண்ணுது. யாராவது நம்ம மென்ஸு நம்மளோட பாய்ஸ்லாம் வந்தாங்கன்னா டக்குன்னு பார்த்து எடுக்கிற மாதிரியான கலர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. டியர் மக்களே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்லீவ் ஷர்ட்டில் இது வந்து பிளெயின். ஓகேங்களா? பிளெயின்லேயே பார்த்தீங்கன்னா ஃபைவ் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், அதே மாதிரி இதில் அதே மாதிரி ஃபைவ் ஸ்லீவ்ல பிரிண்டடு.
டிஃப்ரெண்ட் கிளாத்
இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கலர்ஸ் கிட்ட இருக்கு. ஓகேங்களா? இங்கே பாருங்களேன், பிரிண்டட் செமையா இருக்குது. இது என்ன ப்ரோ, என்ன சைஸ்ல இருக்குது இந்த இதில்?
ப்ரோ. இதுவும் எம் டூ நம்ம கிட்ட எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
இந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இந்த மெட்டீரியல் Five sleeve bro.
இது வந்து ஃபைவ் ஸ்லீவ் தானா?
இந்த மெட்டீரியலில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட three colour available இருக்கு.
Three colour available. Okay. ஓ, பிளெயின் தனியாக இருக்குது, அதே மாதிரி எம்ப்ராய்டிங் இருக்குது, இந்த மாதிரி இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கு.
பிரிண்ட் தனியாக இருக்குது நம்ம
டிசைன்ஸ் வந்து ரொம்பவுமே அழகா ரொம்ப அதிகமாக கொடுத்துருக்காங்க. வந்து பார்த்தா எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஷாப்பில் வந்துட்டாலே ஒரு ட்ரெஸ் எடுக்காம போயிட மாட்டாங்க, அந்த லெவலுக்கு அழகான கலெக்ஷன்ஸ் நிறையாவே இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ் மாதிரிங்களா இல்லை ஒரே மாதிரி ப்ரைஸ்?
ப்ரோ. இதெல்லாமே same price bro.
Same price. என்ன ப்ரைஸ் வருது ப்ரோ? இது ஃபைவ் ஃபிஃப்டி வருதுங்களா?
ஃபைவ் ஃபிஃப்டி வரும் ப்ரோ.
பிளெயினும் ஃபைவ் ஃபிஃப்டி தான், எம்ப்ராய்டிங் ஃபைவ் ஃபிஃப்டி தான். அதே மாதிரி இந்த மாதிரி கலர்ஸ்லேயும் ஃபைவ் ஃபைவ் ஃபிஃப்டி இருக்கு. இதுல த்ரீ கலர், இது ஃபைவ் கலர், ஃபைவ் கலர். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா பாப்கார்ன் மாடல் மாதிரி இருக்கு. பாப்கார்ன்லயே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபைவ் ஸ்லீவ் ஷர்ட்னு சொல்லலாம். நெட் மாதிரி இருக்கு. அதாவது இந்த shirt வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்ட ஸ்கின் எல்லாம் அப்படியே தெரியும் போலயே. உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜிம் பண்ணி போட்டுக்கலாம், இல்லாட்டி ஒரு என்ன சொல்ல வெஸ்ட் கூட போட்டுக்கலாம், நார்மலாக போட்டுக்கலாம்.
நார்மலாகவும் போடலாம் ப்ரோ. இப்போ வந்து அதான் ஃபேஷன்.
இப்பெல்லாம் அதான் ஃபேஷன் ஆயிடுச்சு. ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா நெட் shirt. ஓகேங்களா? இங்க பாருங்க, நம்ம இது வெளியில அப்படியே பார்க்கலாம் போல. இதுல அப்படியே பார்த்தோம்னா என் கேமராமேன்லாம் தெரியுறாரு, அந்த லெவலுக்கு ரொம்பவுமே அழகா இருக்கு. கிளாத்துமே ரொம்ப சூப்பரா இருக்கு. இது வந்து ஒரு பீஸ் எவ்வளோ?
Three fifty bro.
Three fifty ஒரு பீஸ். ஓகேங்களா? அதாவது இந்த பீஸும் அதே மாதிரி இந்த பாப்கார்ன், இந்த ஃபைவ் ஸ்லீவ் பாப்கார்ன் மாடலு இதுவும் த்ரீ ஃபிஃப்டி தான், இதுவும் த்ரீ ஃபிஃப்டி தான்.
இதுவும் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி தான் ப்ரோ.
அதாவது இதெல்லாம் அப்டேட் ஆன மாடல் எல்லாமே இப்போ.
ஆமாம் ப்ரோ. இப்போ நாங்கள் கடை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த் ஆச்சு ப்ரோ.
ஓ, இப்போ வந்ததானா?
ஸ்டாக் எல்லாமே இப்போ கொண்டு வந்தது தான்
சூப்பர் அழகான. இப்போ வந்து இப்போ வந்து அப்டேட் மாடல் தான் எல்லாமே. ஓகேங்களா? ப்ளஸ் காட்டன் shirt வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவைலபிளா இருக்கு. இது என்ன மாதிரி ப்ரோ? இது வந்து என்ன பிரைஸ் கொடுத்துருக்கீங்க?
ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ.
சிக்ஸ் ஹண்ட்ரடுங்களா? ஸ்டார்டிங் பிரைஸ் சிக்ஸ் ஹண்ட்ரடா?
இல்லை சி சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் bro.
Okay okay. Plus cotton. அதாவது பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ரொம்பவுமே கிளாத் பயங்கரமாக இருக்குன்னு சொல்லலாம். பாருங்களேன், ரொம்ப திக்காக இருக்குங்க கிளாத்து.
இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட seven colour available இருக்குது ப்ரோ.
உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். செவன் கலர்ஸ் இருக்குங்களா? பரவாயில்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, குளிர் காலத்துலாம் போட்டுக்கலாம் போல அந்த மாதிரி இருக்குது.
கண்டிப்பாக ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா மெயினாக எல்லா கிளைமேட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் ப்ரோ.
எல்லா எல்லா கிளைமேட்டும் போடலாமா? அப்படிங்களா? காட்டன்ஸ்
மெயினாக பார்த்தீங்கன்னா காலேஜ் பசங்க விரும்பி எடுக்கிறது ப்ரெஸ் காட்டன்.
இதை நான் ப்ளஸ் காட்டன் அதிகமாக எடுக்கிறாங்க.
அதுவும் சேம் தான், டிஃப்ரெண்ட்டு.
ஓகே, இங்கே பாருங்களேன், கலர் டிஃப்ரென்ஸ் கலர்ஸில் இருக்கு
இதெல்லாம் மெயினாக ஃபார்மலுக்கு, ஆஃபீஸுக்கு எல்லாருமே பெரியவங்க எல்லாருமே யூஸ் பண்ணலாம் ப்ரோ. இதுலேயும் சைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம எம் டூ எக்ஸ்எல் எல்லா சை எல்லா செட்லேயும் எம் டூ எக்ஸ்எல் வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஆஃபீஸு, மற்ற ஃபார்மல்ஸு, காலேஜ் நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லா சைஸுமே. ம் ஆமாம் சார். ஓகே, ஃபங்க்ஷனுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம், அந்த லெவலுக்கு இருக்கு.
எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் ப்ரோ. நீட்டான இப்போ பெரியவங்க ஃபங்க்ஷன் ஏதாவது பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
ம் டியர் மக்களே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் காட்டன்லேயே செக்குடு. ஓகேங்களா? அதாவது லாங் செக்குன்னு சொல்லலாம். இதில் ஃபுல் ஹேண்ட் இருக்கு, ஆஃப் ஹேண்ட் இருக்கா? இதில்
இல்லை ப்ரோ, இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹேண்ட் மட்டும் தான் வரும்.
ஃபுல் ஹேண்ட் தான் அவைலபிளா? ஏன் ஆஃப் ஹேண்ட் இருந்தால் விரும்ப மாட்டாங்களா?
இல்லை ப்ரோ, ஆஃப் ஹேண்டில் நம்ம அவ்வளோ பேட்டர்ன் வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே. ஆ ஆமாம் ஆமாம்.
அது போக இந்த மாதிரி வச்சாலும்
அதாவது ஆஃப் ஹேண்ட்லேயே ஆஃப் ஹேண்டும் இருக்கு. அதே மாதிரி ஃபைவ் ஸ்லீவ் சொன்னீங்களே, ஃபைவ் ஸ்லீவ் Five ஸ்லீவ்னு இருக்கு, ஃபுல் ஹேண்ட்லேயும் இருக்கு.
ஃபைவ் ஸ்லீவ் bro.
இது வந்து பார்த்தீங்கன்னா லாங். ஓகேங்களா? லாங் செக்குடு ரைட்டுங்களா? இது வந்து இது அதே ப்ரைஸா என்ன?
நீங்கள் காமிக்கிறது இப்போ எல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ரைஸ் தான் ப்ரோ.
ஓ, இதுவும் இந்த ப்ரெஸ் காட்டன் சொன்னீங்களா தானே? இதெல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். ஓகேங்களா? சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்டார்டிங் ஆகுது.
இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் ப்ரோ.
ஓகே ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது.
மெட்டீரியல் பாருங்கள்.
கலெக்ஷன்ஸ் எல்லாமே அழகாவே இருக்குது. மெட்டீரியல் வந்து ரொம்பவே அழகா இருக்கு.
இதுலேயே பார்த்தீங்கன்னா three colour four colour available இருக்குது ப்ரோ.
three colours four colours இருக்கா? ஓகே ப்ரோ. எல்லாமே கலர்ஸ் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓ த்ரீ ஃபோர் கலர்ஸ் வந்து அவைலபிள் என்னைக்குமே இருக்குது.
இதுலேயும் ஃபைவ் கலர் அவைலபிள் இருக்குது ப்ரோ.
மக்களே, இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரஸ் காட்டன் பார்த்தோம் இல்லையா? பிரஸ் காட்டனுக்கும் நெட் செட் ஒன்று பார்த்தோம் இல்லையா? அந்த நெட் செட்டுக்கும் ரெண்டும் மிக்சிங் ஆன மாதிரி ஒரு கிளாத். ஓகேங்களா? கிளாத்தும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அழகா இருக்கு. குவாலிட்டி சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம்.
இது என்ன ப்ரைஸ் ப்ரோ? இது சிக்ஸ் ஹண்ட்ரட் தானா?
இதுவும் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் ப்ரோ.
நெட் செட் மாதிரியே தான். ஓகேங்களா? சிக்ஸ் ஹண்ட்ரட்
மெயினாக பார்த்தீங்கன்னா காலேஜ் பசங்க அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க.
அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, பார்க்கவே ரொம்பவுமே ஓகே.
ஃபங்கியாக போட்டு போகலாம்.
ஜீன்ஸுக்கு மட்டுக்கலாம் நார்மல்.
நார்மல் எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம் ப்ரோ.
ஓகே, பார்த்தோன்னா தெரியும். இங்கே பாருங்களேன், ட்ரெஸ்ஸு கரெக்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா காம்பினேஷன். அதே மாதிரி இருபது பாருங்க, காம்பினேஷன் கரெக்டாக இருக்குது. அப்படியே அந்த ப்ரெஸ் காட்டன்லேயே கொஞ்சம் அதாவது மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்குன்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, லெட்டர்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப யூனிக்காக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ப்ரோ சிக்ஸ் ஹண்ட்ரட் தானா?
இதோட ப்ரைஸு சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் ப்ரோ.
இதோட colours bro?
Five colour available இருக்குது.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அண்ணாவை மீட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அதாவது சட்டுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணது வந்து ஒருத்தர் வச்சு நம்ம பண்ணியாச்சு. இவர் வந்து ஃபேன்டிக்கே ஸ்பெஷலாக நம்ம கூப்பிட்டு வந்திருக்கோம். ஓகே, நான் போயிடலாங்களா வீடியோக்குள்ள?
போகலாம் ப்ரோ.
ஓகே, நான் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து அப்படியே நம்ம ஜீன்ஸ்
ஓகே ப்ரோ, நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ்ன்னு பார்த்தா நம்ம கடையில் வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது ப்ரோ.
ஃபைவ் ஹண்ட்ரடுங்களா?
ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எயிட் ஹண்ட்ரட் எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரைக்கும் வச்சிருக்கோம்.
Okay okay.
நான் ஒவ்வொரு பேண்ட்டு நான் காமிக்கும் போது அந்த பேண்ட்டோட ஸ்பெக்கும் அதோட ப்ரைஸும் நான் அப்படியே உங்களுக்கு சொல்லிடுறேன் ப்ரோ.
Oh okay bro, normal ஜீன்ங்களா?
இது வந்து normal jean bro.
Okay bro,
ஆ normal gene தான். பட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி எல்லாமே நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா சாயம் ஏதாவது போகிறக்கு வாய்ப்பு இருக்கா?
ஏன்னா அது வந்துட்டு கண்டிப்பாக போகாது ப்ரோ.
இப்போ வந்து வாஷ் பண்ணும்போது அப்படியா?
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நானும் நம்மளும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அதெல்லாம் தாண்டி வந்திருப்போம்.
ஆமாம் ஆமாம்,
ஒருத்தங்க கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்கன்னா அது எப்படி நம்மளுக்கு தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு வாட்ஸ்அப்லாம் நல்லா தாங்கும்.
வாஷபிளான.
ஸோ நீங்கள் வந்துட்டு தைரியமாக எடுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகே ஓகே, தைரியமாக எடுக்கலாம். ஓகே, அதாவது நார்மல் ஜீன்ஸ். ஓகேங்களா?
ஆமாம் bro, normal jean
ஏன் ப்ரோ ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டார்டிங்கிறீங்க நார்மல் ஜீன்ஸ் அவ்வளோ?
ஃபைவ் ஹண்ட்ரட் ஜீன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரோ இங்கே காம்படிஷனும் ரொம்ப அதிகம்.
ம் ஓகே ஓகே ஓகே
பக்கத்துலேயே காலேஜஸ் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ்னாலும் அவங்களுக்கு பாக்கெட் மணி கம்மியாக தான் கிடைக்கும்.
ஓகே ஓகே, அதனால
ஸோ அதெல்லாம் நம்ம பேஸ் பண்ணி கொஞ்சம் ப்ரீமியம் குவாலிட்டியாகவும் இருக்கிற மாதிரியும் ரேட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி நம்ம எடுத்து பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
ஓகே ப்ரோ. அதாவது நார்மல் ஜீன்ஸ்க்காக
ஆமாம் ப்ரோ, நார்மல் நார்மல் ஜீன்லேயே பார்த்தீங்கன்னா டோன் ஜீன் இருக்கு ப்ரோ. அது காமிக்கிற அது பாருங்க, இந்த மாதிரி வரும்.
டோன் ஜீன்ஸா? ஓகே, இங்கே பாருங்களேன்.
இதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்காது.
ஓகே, லைட்டாக தான் இருக்கும்.
ஜஸ்ட் லைக் எப்படி சொல்ற லைட்டாக இருக்கும். ம் ஆ ஆக்வர்டாக இல்லாமல் உங்களுக்கு நார்மலாக தான் இருக்கும்.
அதாவது ரொம்பவுமே ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஏதோ ஓகே ஓகே நார்மலாக தான் இருக்கும். பார்க்க ரொம்பவுமே சூப்பராக இருக்குது, யூனிக்காக இருக்குது, அழகாக இருக்குது.
ம்
பேசிக்காக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா சில இதுக்கெல்லாம் தடையெல்லாம் அப்படிலாம் இல்லையா?
ஆமாம் ப்ரோ.
இந்த மாதிரிலாம் போட்டு வரக்கூடாது அந்த மாதிரிலாம் இல்லையா?
அப்படியே இல்லை, அப்படி இல்லை. இப்போ பக்கிற பாய்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ப்ரோ யூஸ் பண்ணுறாங்க.
இந்த மாதிரி தான் போடுறாங்க. ம் ஓகே. ஏன்னா ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு காலேஜ் ரூல்ஸ் இருக்கும், இந்த மாதிரிலாம் கிழிஞ்ச மாதிரிலாம் போட்டு வரக்கூடாதுன்ட்டு அந்த மாதிரி தான் இருக்கு.
கண்டிப்பா ம் இருக்கு. ஆனால் அது வந்துட்டு ரொம்ப அதனால தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக இல்லாமல் கம்மியாக இருக்கிற மாதிரி பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கோம்.
அதான் பார்த்தாலே தெரியுது. ஓகே ப்ரோ, ஏன்னா நார்மல் ஜீன்ஸாக இருக்கட்டும், நீங்கள் இந்த மாதிரி டோன் ஜீன்ஸாக இருக்கட்டும், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ப்ரைஸ் தான். ஓகேங்களா? ப்ரைஸ்லாம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. நீங்கள் இந்த மாதிரி மெட்டீரியல் வேணும், இந்த மாதிரி ஜீன்ஸ் வேணும்னாலும் நீங்கள் இந்த ப்ரைஸ் கொடுத்து எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் ஸ்டைலிஷாக அழகாக போடணும், மாடலாக போடணும் அப்படின்னா இந்த மாதிரி டோன் ஜீன்ஸ் ஓகேங்களா எடுத்துக்கலாம்.
இது வந்துட்டு பேகி ப்ரோ.
பேகி ஓகே.
ம் இப்போ இருக்கிற பசங்க வந்துட்டு எல்லாரும் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுற Pant bro.
இது பேகினா இந்த பசங்க மோஸ்ட்லி தான். Okay okay, baggy ரைட்டுங்களா?
ஆ இதுதான் வந்துட்டு மூவிங்ல வந்துட்டு இப்போ இதுதான் ப்ரோ டாப்ல இருக்கு.
இது வந்து என்னென்ன கலர் ப்ரோ இருக்கு? ஓகே ஓகே
இதுதான் வந்துட்டு அதிகமாக போகிறது. இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாரா ப்ரோ.
ஓகே, காப்பி தாங்களா?
ஜாராவோட ஒரிஜினல் கிடையாது, காப்பி தான். ஆனால் இதே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டு வேற ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு.
Okay okay,
நம்ம வந்துட்டு கம்மியான ரேட்டுக்கு ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
eight hundred ருபீஸுங்களா?
எயிட் ஹண்ட்ரட் தான் கொடுக்குறோம்.
பேகில் என்னென்ன கலர் ப்ரோ இருக்கு?
பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் கலர் அவைலபிளாக இருக்கு ப்ரோ. அது பார்த்தீங்கன்னா சைஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்கு.
ஓகே ஓகே, ஓ ஓகே. இந்த மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இதையும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க ரைட்டுங்க.
இப்போ யூஸ் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த பேண்ட் தான் யூஸ் பண்ணுறாங்க.
மோஸ்ட்லி இந்த ஃபேன் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே ஓகே ஓகே, அதை அப்படி பார்த்தலாம்.
இதுல இன்னும் ரெண்டு வெரைட்டி இருக்கு, அதுவும் காமிக்கிறேன்.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பேகிலே இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது என்ன ப்ரோ, இதை பற்றி அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்களேன்.
இதுனா உங்களுக்கு பேகியே தான் ப்ரோ. ஆனால் பேக்கெட் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் பேக்கெட்ஸ் வரும், நாலு பேக்கெட் வரும்.
ஓ, இந்த மாதிரி ஆ இந்த மாதிரி இதனால
ஃப்ரண்ட்ல மட்டும் நாலு பேக்கெட், அது இல்லாமல் பேக் சைடு டோட்டலாக பார்த்தீங்கன்னா six packet, six packet baggy.
ஓ பேக் டோட்டலாக சிக்ஸ் பேக் இருக்குது. okay Okay, அழகா இருக்கு. பேக்கிலே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட்ஸோட கொடுத்துருக்காங்க. அது வந்து பிளெயின் நம்ம அப்போ பார்த்தது.
ஆ ஆமாம் ப்ரோ,
Okay bro, இது என்ன பிரைஸ் ப்ரோ கொடுக்குது?
plain. இதுவும் அதே தான், சேம் தான், எயிட் ஹண்ட்ரட் தான்.
எயிட் ஹண்ட்ரடுங்களா?
எயிட் ஹண்ட்ரட் தான். உங்களுக்கு வந்து அந்த ஃபோர் பேக்கெட்ல இருக்கிறனால அதுவும் அந்த எக்ஸ்ட்ரா ரெண்டு பேக்கெட்ல இருக்கிற இது வந்துட்டு ரேட் ஜாஸ்தி அப்படியெல்லாம் இல்லை.
ம் அதனால ப்ரைஸ் ரேட் ஜாஸ்தி இல்லை. நம்மளுக்கு பிடிச்சிருந்தா அந்த ப்ரைஸ்ல எடுத்துக்கலாம்.
கஸ்டமர்ஸுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை அவங்க எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஓகே ப்ரோ, சூப்பர் ப்ரோ. இதுல கலர்ஸ் வருமா என்ன?
இதுலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ கலர்ஸ் இப்போ அவைலபிள் இருக்கு.
த்ரீ கலர்ஸ் என்ன?
சிக்ஸ் பாக்கெட்டுங்கிறனால த்ரீ கலர்ஸ் இருக்கு.
ஓகே ஓகே,
இந்த கலரு, அப்புறம் பிளாக், இந்த ப்ளூலேயே பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூ ஒன்று வரும்.
லைட் ப்ளூ ஒன்று இருக்கு. வாவ், ஓ தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்குங்களா?
அதுவும் சேம் சைஸ் தான் bro, twenty eight to thirty six வரைக்கும் இருக்கு உங்களுக்கு.
சூப்பராக இருக்கு. பேக்கிலே பார்த்தீங்கன்னா பேக்கெட் மாடல் கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கு. அதிகமாக இதை எடுக்கிறாங்கண்ணா.
ஆமாம் ப்ரோ, அதையும் மூவிங் இதுதான்.
ஓகே ஓகே, சரி ப்ரோ.
இது வந்து பார்த்தீங்கன்னா பேகி ப்ரோ.
இதை பார்த்தா
பேகியில் அதை நார்மல் ஜிம்ல காமிச்ச மாதிரி ஜிம் அதே தான்.
ஆ காமிச்ச மாதிரி இது டோன், அந்த டோன் ஜீன்ஸ் பாருங்க பாருங்களேன். பேகிலேயே இந்த மாதிரி மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க, டோன் மாதிரி மாடல்.
இது வந்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸும் எடுக்கிறாங்க இப்போ.
ஓகே ஓகே, ஆ கேர்ள்ஸ் எடுத்துருக்காங்க.
ஆ அந்த சரௌண்டிங்ல நிறைய காலேஜ் இருக்கு ப்ரோ. கேர்ள்ஸ் கூட பர்ச்சேஸ் பண்றாங்க.
ஓகே ஓகே, ஆமாம், மதுக்கரை சுற்றியுமே காலேஜ் அதிகமாக இருக்கு.
ஆ ஆமாம், அவங்களே நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்றாங்க.
ஆ ஓகே ப்ரோ, இது ம் எயிட் ஹண்ட்ரட்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஸ்டைல் இருக்கு.
இதுவும் உங்களுக்கு யூனிக்காக இருக்கும். சேம் இதுவும் எயிட் ஹண்ட்ரட் தான்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டைலில் நீங்கள் எடுத்துக்கலாம். டோன் வேணா இந்த மாதிரி ஜீன்ஸ் எடுத்துக்கலாம், பிளைனாக வேணா பிளைன் எடுத்துக்கலாம்.
ஆமாம் ப்ரோ, ஆமாம் bro, colours Three colours இருக்கு.
கலர்ஸ் வந்து மூணு கலர் கட்டு இருக்கா? Three colours. Okay
ஒவ்வொரு பேட்டர்ன் மட்டும் மாறும். சைஸ் பார்த்தீங்கன்னா twenty eight to thirty six வரைக்கும் இருக்கு.
okay, track பேண்ட்டுங்களா?
இது ட்ராக் pants ப்ரோ. ட்ராக்லேயே பார்த்தீங்கன்னா இது என்ன four way bro, Four வேன்னு சொல்லுவாங்க, ஃபோர் வே ட்ராக்கு.
Four wear. Okay ஓகே ஓகே,
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ராக்லேயே கொஞ்சம் குவாலிட்டியாக ப்ரீமியமாக இருக்கும்.
ஓ ஓகே, பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது.
காலேஜுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுவும் இந்த பட்டன் மாடல் ரொம்பவே அழகாக இருக்குது.
ஆமாம் ப்ரோ, ரெண்டு பட்டன் வந்துடும்.
ஆ ரெண்டு பேட்டர்ன் மாதிரி இருக்குது, பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா கிழிஞ்செல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, சரிங்களா?
சான்சஸ் இல்லை ப்ரோ.
நம்ம எவ்வளோ ஜம்ப் பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து இதை போட்டு யோகா பண்ணலாம், அதாவது ஜிம்னாஸ்டிக்லாம் பண்ணலாம்.
அதான் ஃபோர் வே.
அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது, ரொம்பவே அழகாக இருக்குது. ஜிம்னாஸ்டிக் பண்ணுறவங்களும் அழகாக யூஸ் பண்ணலாம், அந்த லெவலுக்கு இருக்குது. இது என்ன ப்ரைஸ் ப்ரோ வருது?
இது டூ பீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் இப்போ காம்போவில் போயிட்டு இருக்கு ப்ரோ.
டூ பீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரடுங்களா?
ஆமாம் ப்ரோ,
பரவாயில்லைங்க. டூ பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது சிக்ஸ் ஹண்ட்ரட் காம்போ ஆஃபரில் போயிட்டு இருக்கு. ஆஃபரில் எப்படி ப்ரோ வருது?
ஆஃபர் வந்துட்டு நம்ம ஒரு ஃபெஸ்டிவலுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுக்கிறத பொறுத்து ஆஃபர்ஸ் சேஞ்ச் ஆகும் ப்ரோ.
ஓ ஓகே ஓகே, சேஞ்ச் ஆகும்.
நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது, அதில் நம்ம அப்பப்போ அப்டேட் போட்டு.
இன்ஸ்டாகிராம் இருக்கு. ஓகே ம் ஓகே ப்ரோ.
இது normal track bro.
இப்போ வந்து நார்மல் track வந்து என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்டிங் கொடுக்குறீங்க?
Normal track three piece six hundred bro.
Three piece six hundred. Three piece six ஹண்ட்ரட்னா கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி தோணுது எனக்கு, இல்லையா?
இல்லை ப்ரோ, அவன் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு குவாலிட்டி கம்மியாக கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக குவாலிட்டியான பீஸே வாங்கி பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே
இதோட ஸ்டிச்சிங்கு, இதோட மெட்டீரியல் குவாலிட்டி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும்.
ஓகே ஓகே ம் ஓகே ஓகே. நான் அடுத்தபடியாக என்ன மெட்டீரியல் பார்க்கலாம்?
அடுத்து ஹூடிஸ் போயிடலாம் ப்ரோ.
ஓகேண்ணா, அப்படி அடிடுங்க.
பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ப்ரோ உங்களுக்கு.
த்ரீ ஃபிஃப்டிங்களா? ஓகே. இது மாதிரி எந்த கிளைமேட்டுக்குள்ள யூஸ் பண்ணலாம்?
இது கிளைமேட்டுக்கு மட்டும் இல்லை ப்ரோ, நார்மலாகவே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ நார்மலாகவே நார்மலாக பேசிக்காக கா காலேஜுக்கெல்லாம் போட்டு போய்க்கலாம், எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்குலாம் போட்டுக்கலாமா?
கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம் ப்ரோ. ஆமாம் ப்ரோ, ஃபோட்டோ ஷூட் அந்த மாதிரி நிறைய யூஸ்
ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும் ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. த்ரீ ஃபிஃப்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒர்த்துன்னு சொல்லலாம். ஓகேங்களா? த்ரீ ஃபிஃப்டிக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. ஸ்வெட்டானா கூட இது அப்படியே இது இது அப்சர்வ் பண்ணிக்கும் போலயே, ஏன்னா கேட்டால் அவ்வளோக்கு ஸ்வெட்டாக நினைக்கிறேன்.
கண்டிப்பாக ப்ரோ. ஆமாம் ப்ரோ,
ஏன்னா பார்த்தீங்கன்னா உள்ளக்குள்ள அந்த மாதிரி காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்கனால அதை அப்படியே நம்ம அப்சர்வ் பண்ணிடுவோம். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. த்ரீ ஃபிஃப்டியில் இது என்ன கலர்னா இருக்குது? எவ்வளோ கலர் இருக்குது இதில்?
இது கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் கலர்ஸ் இருக்கு ப்ரோ.
ஃபோர் கலர்ஸ் இருக்குங்களா?
ஃபோர் கலர்ஸ் இருக்கு.
Okay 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 super.
size வந்து பார்த்தீங்கன்னா X L, double X L, L மூணு வேரியன்ட் இருக்கு.
Three fifty starting இருக்குது.
ஆமாம், இதுவும் ஹுடிஸே தான் ப்ரோ.
இது என்ன ப்ரைஸ் வரும்?
ஆனால் ஃபோர் ஃபிஃப்டி ப்ரோ. அது அதுக்கு இதுக்கு குவாலிட்டி டிஃப்ரெண்ட் இருக்கும் ப்ரோ.
ஏன் இதுக்கும் அதுக்கும் ஏதாவது டிஃப்ரென்ஸ்? த்ரீ ஃபிஃப்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி.
ஆமாம் ப்ரோ, ஃபோர் ஃபிஃப்டி.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இதுக்கு இதுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு.
ஆமாம்
பார்த்தாலே தெரியும், மெட்டீரியலோட குவாலிட்டி பார்த்தாலே சேஞ்சஸே தெரியுது.
மெட்டீரியலோட சேஞ்சஸ்.
ஓகே, இதில் எவ்வளோ கலர்னா இருக்கு?
இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ கலர்ஸ் இருக்கு ப்ரோ.
த்ரீ கலர்ஸ் இருக்குங்களா? ஓகே, இந்த பேக்கேஜ் மாதிரி அதில் அந்த மாதிரி இருக்கா?
இது க்ரீனு, ஒயிட். ஆமாம் ப்ரோ, சேம் பேட்டர்ன் ப்ரோ, ஆனால் குவாலிட்டி மட்டும் உங்களுக்கு மாறும்.
எல்லாமே இருக்கா? குவாலிட்டி மட்டும் மாறும். அதே மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட்டும் ப்ரைஸும் மாறும்.
ஆமாம் ப்ரோ, ப்ரைஸ்
ஓகே, நான் இது வந்து கொஞ்சம் ஏதாவது முன்ன பின்ன ஏதாவது பண்ணுவீங்களா? அட்ஜஸ்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக ப்ரோ. உங்கள் சேனலோட சப்ஸ்கிரைபராக இருந்தாங்கன்னா எல் எல்லாத்துக்குமே பண்ணலாம் ப்ரோ, கண்டிப்பாக பண்ணலாம்.
நான் ஆல்ரெடி நான் கேட்டேன், சட்டுக்கு நான் கேட்டேன், அவர் ஓகேன்ட்டாரு. அப்படிங்களா? ஓகேண்ணா. அடுத்தபடியே பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே டிஷர்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? நான் டிஷர்ட் அப்படியே பார்த்துலாம்.
ஓகே ப்ரோ.
ஓனா ஆமாம்.
டிஷர்ட் இருந்தா ஃப்ரண்ட் வரும், பேக் சைடு பிரிண்டட் வரும் ப்ரோ.
ஓகே, வா வா வா, சூப்பராக இருக்கு. வா, இது டீ பிரிண்டரு.
ஆமாம் ப்ரோ,
ஓகேண்ணா, இது என்ன வாஷபிளா? வாஷ் பண்ண ஒரு
கண்டிப்பாக உங்களுக்கு இங்கே இருக்கிற எல்லா மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி தான், கண்டிப்பாக வாஷபிளாக தாங்கும் ப்ரோ.
ஓகே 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 பார்த்தீங்கன்னா தெரியும். இது என்ன ப்ரைஸ் நான் கொடுக்குறீங்க?
இதுவும் த்ரீ பீசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் காம்போ ஆஃபரில் தான் போயிட்டு.
ஓ, இந்த டிஷர்ட்டுங்களா?
ஆமாம் ப்ரோ.
பரவாயில்ல பரவாயில்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா கிளாத் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது, சைனிங்காக இருக்குது, கிளாத் நல்லா இருக்குது, எந்த ஒரு ஃபால்ட் ஆகாது, அந்த லெவலுக்கு கிளாத் கொடுத்துருக்காங்க. பிரிண்டட் ஓகேங்களா? பாருங்க, பேக் சைட்லாம் பார்த்தீங்கன்னா பிரிண்டடாக இருக்குது. கலர்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல இருக்கு.
கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இந்த இந்த காம்போல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது ப்ரோ.
Okay okay
size வந்து பார்த்தீங்கன்னா M L X L double X L எல்லாமே இருக்குது Bro.
okay okay. Wow, ரொம்பவே அழகாக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் டேரெக்டாக அப்படியே விசிட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஷாப் விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணிட்டு ஒரு ஃப்ரெண்ட்லியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணி தந்துட்டு இருக்காங்க. ப்ரைஸும் கொஞ்சம் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்னா ஓ டூ ஃபிஃப்டி.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா two fifty T-shirts ப்ரோ. ஆமாம் ப்ரோ,
ஓகேண்ணா. இதுவும் கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சைனிங்காக இருக்குது, டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஆமாம் ப்ரோ. அதுக்கு இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது ப்ரோ. அதனால தான் இந்த டூ ஃபிஃப்டி ரெண்டு பீஸ் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வரும் ப்ரோ.
டூ ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ள வருங்களா?
ஆமாம் ப்ரோ.
Okay bro, okay bro. இது வந்து ம்
டிஷர்ட்ஸ் நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும். உங்களுக்கு இதோட ஃபேப்ரிக் இந்த மெட்டீரியல் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த டிஷர்ட்டுக்கும் டூ ஹண்ட்ரட் நம்ம த்ரீ பீசஸ் வந்துட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருக்க ஒரு மெட்டீரியலுக்கும் இதுக்கும் உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட்.
ஆ நல்லா இருக்கு. ஓகே, ஃபுல் ஹேண்ட் கேட்டிருந்தேன். இது என்ன ப்ரைஸ் ப்ரோ வருது ஃபுல் ஹேண்டு?
த்ரீ பீசஸ் பார்த்தீங்கன்னா அதே சேம் தான் ப்ரோ, சிக்ஸ் ஹண்ட்ரட்.
அப்படிங்களா? சிக்ஸ் ஹண்ட்ரடுங்களா?
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ. ஃபுல் ஹேண்டு நீங்கள் கேட்ட ஃபுல் ஹேண்டு.
ரொம்பவுமே மெட்டீரியல் நல்லா இருக்கு. ஃபுல் ஹேண்டு ஆ ஹாஃப் ஹேண்ட் பார்த்துட்டோம், இது வந்து ஃபுல் ஹேண்ட். ஓகேங்களா? இதில் என்ன கலர்ஸ் எல்லாம் இருக்கு?
இதுலேயும் பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் இருக்குது ப்ரோ, நிறைய இருக்குது.
ஓகே ஓகே, நிறைய இருக்கு.
ஆ நேரில் வந்து விசிட் பண்ணும்போது நம்ம எல்லாத்தையும் கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ.
ம் பிடிச்ச கலர்ல எடுத்துக்கலாம். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கலர் லைக் பண்ணுவாங்க. ரொம்பவே அழகா இருக்குன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் சேர்ந்தும் சிக்ஸ் ஹண்ட்ரட் வருது.
சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ரோ. ஆமாம் ப்ரோ.
ஓகே ப்ரோ, ஃபுல் ஹேண்டும் அவைலபிள் இருக்கு. ஓகே, அடுத்து பார்த்துடலாங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ அதுக்கு நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா டூ பீசஸ் வந்துட்டு six hundred bro.
ஓகே ஓகேண்ணா. Two பீஸுங்களா? ஓகேண்ணா ஓகேண்ணா.
High quality material.
ம் ம்
நீங்கள் பார்த்த அந்த ரெண்டு டிஷர்ட்ஸுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதோட ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாகவும் இருக்கும்.
எஸ். ஓகே ஓகே, நல்லா தான் இருக்கு, குவாலிட்டியாக இருக்கு.
ஆமாம் ப்ரோ.
இது என்னன்னா ஃபைவ் ஃபைவ் ஸ்லீவ் மாதிரி இருக்கு.
குவாலிட்டிஸுங்கிற பிராண்டு ஃபைவ் ஸ்லீவ் தான் ப்ரோ. இது ஃபைவ் ஸ்லீவ் தான்.
ஃபைவ் ஸ்லீவ் தாங்களா? Okay bro, மல்டி கலர் இருக்கு.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் இருக்குது. ஆமாம் ப்ரோ.
நம்ம வந்து கேட்டாங்கன்னா இந்த கலர்ல அந்த கலர்ல அதெல்லாம் சொல்ல மாட்டீங்கல்ல?
இதுலேயும் கண்டி அப்படி இல்லை இல்லை ப்ரோ, கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
ஓகே, ஏன்னா வர மக்களுக்கு நீங்க அழகா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க.
வர கஸ்டமர்ஸ் வந்துட்டு எவ்வளோ நம்ம இதாக பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
ம் ம் பண்ணுங்க, கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவீங்க. ஓகே, அழகாவே ஃப்ரெண்ட்லியாக பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே ப்ரோ, இது ரெண்டு பீஸ் வந்து six Hundred.
six hundred bro.
நான் மறுபடியும் மறுபடியும் ஏன் ப்ரைஸ் கேட்டுக்கிறேன்னா நான் எனக்கும் தெரியணும், அதனால தான்.
ஆமாம் ப்ரோ.
ஓகேங்களா? சிக்ஸ் ஹண்ட்ரட் ஓகே, நல்லா இருக்கு. ஓகே ப்ரோ, நெக்ஸ்ட் பார்த்தலாமா?
நெக்ஸ்ட் போயிடலாம். அடுத்தது டிஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா high quality bro.
Wow, okay okay okay.
Four fifty வரும் ஒரு டிஷர்ட்டு.
பார்த்தீங்கன்னா தெரியும்.
குவாலிட்டி அதோட டிசைன் பேட்டர்ன் போட்டிருக்க பிரிண்டோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, வயலட் கலரில் இருக்குது.
வயலட் கலர்லேயே பார்த்தீங்கன்னா அந்த அந்த பிரிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் இருக்கும்.
ஸோ ஓகே ஓகே, இது இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ண போகாது இல்லையா கலர், அந்த மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக போகாது ப்ரோ.
நான் மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிறேன், ஏன்னா சில மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணால் கலர்ஸ் அப்படியே சேஞ்ச் ஆகும். ஆனால் இது போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, ரொம்பவுமே அழகாக இருக்குது. மெட்டீரியல் வந்து ரொம்ப குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. அந்த பிரிண்ட்டை பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். Wow, super. நான் இதோட ப்ரைஸ்னா Four fifteen ஒரு பீஸோட ப்ரைஸா?
Four fifty bro. ஆமாம் ப்ரோ.
ஒரு பீஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதாவது இவங்க கிட்ட டூ ஹண்ட்ரட்லேருந்து அப்படியே மேலே மேலே அப்படியே போயிட்டே இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான காட்டன்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஸ்டைல நீங்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஜீர்மகளே, இங்க வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஓகேங்களா அந்த ஷாப்பை நம்ம விசிட் பண்ணிட்டோம். விசிட் பண்ணிட்டு இவங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்கிறத முடிஞ்ச வரைக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டேன். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா ஓகேங்களா, இவரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாரு, நல்லா பேசி கொடுத்து நீங்க நல்லா ஹெல்ப் பண்ணீங்கன்னா ரொம்ப நன்றிண்ணா.
Thanks bro. கண்டிப்பா ப்ரோ.
ஷாப்பில் வேற எல்லாம் என்னென்ன இருக்கு?
நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்சு, gap, அதுக்கப்புறம் சன் கிளாஸஸ், கிராக்ஸ் கூட அவைலபிளாக இருக்கு ப்ரோ.
ம் watches, okay okay, sunglass, chappals இருக்கு. வாவ், அது வச்சிருக்கீங்களா?
ஆமாம் ப்ரோ.
ஓகே, அதாவது ஒரு கஸ்டமர் வந்துட்டாங்கன்னா எல்லாம் ஒரு ஆமா ஒரு எப்படி சொல்றது கேட்டா ஒரு பேண்ட், ஒரு shirt, ஒரு செப்பல்ஸ், கூலிங் கிளாஸ், கேப், இவரு அந்த அந்த காஸ்டியூம்ல தான் நிக்கிறாரு.
வந்துட்டாங்கன்னா நம்மளுக்கு என்னென்ன வேணுமோ கண்டிப்பா ப்ரோ லாட்டை எடுத்துக்கலாம். ஆமாம் ப்ரோ, கண்டிப்பா
அந்த மாதிரி எடுத்துக்கலாம், ரைட்டுங்களா?
கண்டிப்பா ப்ரோ,
ஓகே ப்ரோ, அதெல்லாம் மொத்தமா வாங்குற மாதிரி ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்ன price?
கண்டிப்பா ப்ரோ.
Okay
லாட்டை வந்துட்டு கஸ்டமர் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளோ அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கண்டிப்பா பண்ணிக்கலாம் ப்ரோ.
okay okay okay, கண்டிப்பா பண்ணி கொடுத்துருவீங்கல்ல?
கண்டிப்பா ப்ரோ, ஷூரா.
ஓகே, உங்க நேம் வந்து என்ன சொன்னீங்க?
விக்னேஷ் ப்ரோ.
விக்னேஷ் ப்ரோ. ஓகேங்களா? அவர் சொல்லியிருக்காரு, நம்ம சேனலை பார்த்து கண்டிப்பா வாங்க, விசிட் பண்ணுங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு புது ஃபெசிலிட்டி என்னன்னா, எந்த கடையில பண்ணியிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியல. இப்போ புதுசாக இப்போ என்ன பண்றோம்னா பஜாஜ் கார்டு அக்செப்ட் பண்ண போறோம் ப்ரோ.
ஓகே ஓகே, ஓ பஜாஜ் கார்டு இருக்கா?
ஆமாம் ப்ரோ.
ஓகே ஓகே, ஆமா அண்ணா சொல்லிட்டு இருந்தாரு.
அதாவது ஒரு ஆமாம் ப்ரோ, ஒரு four thousand five thousand purchase பண்றாங்கன்னா இஎம்ஐ ஆப்ஷன்ஸ்.
ம் ஆ இஎம்ஐ ஆப்ஷன் அதான் நான் ஸ்டார்டிங் சொன்னேன், அவர் தெளிவாக சொல்லிடுறாரு.
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ, ஆமாம்.
ஒரு ஃபைவ் தௌசண்ட் இது பண்ணேன்னா
ஃபைவ் தௌசண்ட் அது வந்துட்டு மினிமமே வந்துட்டு இன்னும் கரெக்டாக நமக்கு சொல்லல, ஆனால் ஃபியூ டேஸ்லேயே வந்துட்டு நம்ம அதை பண்ணிடுவோம்.
ம் பண்ணலாம். ஓகே, அது பண்ணீங்கன்னா எனக்கு ஒரு அப்டேட் கொடுத்துருங்க.
அது வந்துட்டு கண்டிப்பாக ப்ரோ, பஜாஜ் கார்டு இருந்தால் போதும், இல்லாட்டி கிரெடிட் கார்டு இருந்தால் போதும்.
ஓகே, இஎம்ஐ போட்டு இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கு, அதான் மெயின்.
பர்ச்சேஸ் பண்ணிட்டு நம்ம இஎம்ஐ போட்டுக்கலாம். இஎம்ஐ போட்டுக்கலாம். ட்ரெஸ்ஸுக்கு இஎம்ஐ வந்துட்டு சரி புதுசாக ஏதாச்சும் பண்ணலாம்.
ஆமா, அதான் ஃபர்ஸ்ட் டைமா எனக்கு தெரியல, எனக்கு இது நான் இப்பதான் கேள்விப்படுறேன். அடுத்தடுத்து எடுக்க போற ஸ்டெப்புகளுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். ஓகேங்களா?
கண்டிப்பா.
ட்ரையல் ரூம் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ட்ரையல் ரூமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லலாம். நீங்க வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எடுத்து நீங்க ட்ரையல் பார்த்துட்டு கூட பே பண்ணிக்கலாம். ஓகே மக்களே, இந்த வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்து நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் என்ன கேட்க போறேன், ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோல வந்து உங்களை சந்திக்கும் வரை நான் விக்கி, பை, டேக் கேர்.